ஓம் ஹா கணபதையே நமக ஸ்ரீ குருஜோ நமக மகா சரஸ்வதி நமக வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள் வானு நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயும் ஆனவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே உலகை ஈன்றவள் துர்கா உமையும் ஆனவள் உண்மையானவள் எந்தன் உயிரைக் காப்பவள் நிறைவு நின்றவள் துர்கா நித்தையும் ஆனவள் நினைவு நின்றவள் எந்த நிதியும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே செம்மையானவள் துர்கா ஜெபமும் ஆனவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் ம்மையானவள் துர்கா இன்பம் ஆனவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெயதேவி துர்கையே உயிருமானவள் துர்கா உடலும் ஆனவள் உலகமானவள் துர்கா என்றன் உடமையானவள் பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்றும் பழுத்த துர்கையே தேவி துர்கையே ஜெயதேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்கையே துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்வள் துறையும் ஆனவள் இன்பத் தோனியானவள் அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள் நன்மை தங்கிட என்னும் நடக்கும் துர்க்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்க்கையே தெய்வி துர்க்கையே ஜெய தேவி துர்கையே குருவுமானவள் துர்கா குழந்தையுமானவள் குலவுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருவுமானவள் துர்கா திருசூரிய மாயவள் திருநீட்டில் என்னிடம் திகழும் துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே ராகுதேவனின் பெரும் பூஜையை ஏற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு காலத்தில் எந்த தாயே வேண்டினேன் ராகு துர்கையே என்னை காக்கும் துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே கன்னி துர்கையே இதய கமல துர்கையே கருணை துர்கையே வீர கனக துர்கையே அன்னை துர்கையே என்றும் அருளும் துர்கையே அன்பு துர்கையே जय दुर्ग दुर्ग देवी दुर्गे जयदेवी दे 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 दुर्गे देवी दुर्गे देवी दुर्ग अमे शरणम